Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜேசிபி இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. செப்டம்பர் மாதத்தில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து நான் சென்சார் டைப்பு தாங்க. சென்சார் வந்து வராது. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஐயாயிரத்தி நூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டிங்க. பேக் டயர் வந்து புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து ரீபல் டயர் வந்து போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, பெண்டிங்கில் தாங்க இருக்குது. இந்த ஜேசிபி இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து முப்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. முப்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.